DANTV நேயர்களுக்கு இன்றைய இனிமையான காலை வணக்கம், ஆன்மீக வணக்கம். ஆமாம், நமது தேசத்திலே ஆன்மீக அலை ஓங்கி விருட்சமாக இருந்த ஒரு தேசம். ஆனால் பல பிரச்சனைகளும் யுத்தமும் சேர்ந்து எம்மை அகதிகளாக, அனாதைகளாக, பரிதவித்தவர்களாக மாற்றிய நேரத்திலே பலர் நமது மக்களுக்கு உதவி செய்தார்கள். அந்த வகையிலே கனடாவிலிருந்து எமது நல்லூரிலே வாழ்ந்த ஒரு மிக பெரும் அந்தணர், அந்தணர் என்பவர் அறோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால் என்பதற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டிய ஒரு மா மனிதர் சிவஸ்ரீ பால திரு குணானந்த குருக்கள் அவர்கள். அவர்களுக்கு அவர் கனடாவிலே இருந்து மிக உயர்ந்த அறப்பணிகளை தான் யாரென்றுமே காட்டிக்கொள்ளாமல் செய்து கொண்டிருக்கின்ற அந்த மாமனிதருக்கு அவர் இங்கே நமது மண்ணுக்கு வந்திருக்கின்றார். இன்று அவருக்கு சிறுப்பிட்டி அருள்மிகு ஸ்ரீ நாகதம்பிரான ஆலயத்தில் ஒரு மிக உயர்ந்த கௌரவம். அவர் கௌரவத்தையே விரும்புவதில்லை, வேண்டுவதில்லை. முதல் முதல் யார் கொடுத்தாலும் வேண்ட மாட்டார். அந்த ஏழை இந்துக்கள், அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகள், அந்த பொதுமக்கள் எல்லோரும் அவருக்கு நன்றிக்கடன் செலுத்த வேண்டும் என்ற வகையிலே இன்று ஒரு பெரிய விழா, அவருக்கு ஒரு விருது வழங்குகிற வைபவம் கனடாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். ஆகம கிரியா சமூக சிரோன்மணி என்ற மிக உயர்ந்த விருது வழங்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு தலைவராக சிவநெறி பிரகாசர் சமயஜோதி கதிர்காம நிஜலிங்கம் அவர்கள் வழிகாட்டி நிற்கின்றார். நிச்சயமாக இன்று மத தலைவர்கள் எதை செய்ய வேண்டும்? முன்னுதாரணமாக வாழ வேண்டும் மற்றும் சமூக சேவை செய்வதற்காக வழிகாட்ட வேண்டும். ஆனால் இந்த மாபெரும் மனிதர் குணானந்த குருக்கள் ஐயா அவர்கள் தானே சமூக சேவை செய்து தன்னுடைய இரத்தம் தான் உழைத்து அந்த கனடா தேசத்திலே ஆன்மீக மற்றும் பல்வேறு சேவைகள் செய்து உழைத்து அந்த பணத்தை ஏழை பிள்ளைகளுக்கு, இதுதான் அவரை நாங்கள் சொல்வோம் ஏழை பங்காளன், இறைவன், அவர் தெய்வம். ஏழை பிள்ளைகள் படிப்பதற்கும் ஏழை ஆலயங்களிலே சரியாக வசதி குறைந்த ஆலயங்களிலே அறநெறி பாடசாலைகளை சிறப்பாக இயக்கி அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு கொப்பி புத்தகம் எல்லாம் கொடுத்து படிக்க வைக்கின்ற மிக உயர்ந்த பணியை செய்கின்ற இந்த மாமனிதரை இந்த சந்தர்ப்பத்திலே இந்த டான் டிவியினூடாக நாங்கள் போற்றுகிறோம். சிவஸ்ரீ பால திரு குணானந்த குருக்கள் அவர்களுடைய வாழ்வு மலர வேண்டும். அவரை போல பலர் இங்கே உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் நன்றியை செலுத்த வேண்டும். அந்த நன்றியினூடாக அவருடைய சேவை மதிக்கப்பட வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. ஆக இன்று கஷ்டப்படுபவர்களுக்கு, துன்பப்படுபவர்களுக்கு, படிக்க ஆர்வமான பிள்ளைகளுக்கு உதவி செய்கின்ற அந்த மனப்பாங்கை மேலும் விருத்தியாக்க வேண்டும். அதற்கு இது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ், இது ஒரு சிறந்த முன்னுதாரணம். அப்போ இந்த மனிதரை, இந்த மிக உயர்ந்த ஆன்மீக தலைவரை நாங்கள் போற்றுவோம், அவருடைய சேவையை போற்றுவோம். அவருடைய சேவையை பார்த்து இப்போ நாங்கள் பாடசாலைகளுக்கு செல்வோம், அதிபர்கள் ஐயா அப்போ நாங்கள் புத்தகங்கள் கொடுப்போம், ஆன்மீக புத்தகங்கள் கொடுப்போம். அவர்கள் சொல்வார்கள், இதை விட முக்கியம், அதிபர்கள் கேட்பார்கள், எங்களுக்கு ஐயா அந்த பிள்ளைகளுக்கு கொப்பியல் இல்லை எழுதுவதற்கு, அதை வாங்கி தாருங்க. ஆக இன்று அவ்வளவு அவல நிலை பல பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. இதை பலருக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கின்றது, இந்த நிலையை விழிப்புணர்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. ஆகவே இந்த ஆன்மீகத்தில் இருக்கின்ற மிக உயர்ந்த பெரும் மக்கள் இந்த மக்களுடைய தேவைகளை புரிதல் வேண்டும், உணர்தல் வேண்டும். அப்போ இந்த மிக உயர்ந்த உணர்தலை, புரிதலை சிவஸ்ரீ பால திரு குணானந்த குருக்கள் அவர்கள் கனடாவிலிருந்து மிக உயர்ந்த சேவையை வன்னி பிரதேசம் இந்த மக்களுக்கு செய்து இன்று அவர் ஒரு மிக உயர்ந்த ஒரு கௌரவிக்கப்படுகிறார். அவரை வாழ்த்தி வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.